திருக்குர்ஆன் ஒரு வரலாறை சொல்கிறது. எப்படி அருமையான வரலாறு! தம்பி இப்படி உட்காரு, உட்காரு, உட்காரு. கொஞ்சம் முன்ன வாங்கம்மா, நிறைய கேப் இருக்குது, வாங்க. சப்பு கட்டும் போது எழுந்துச்சுக்கலாம். திருக்குர்ஆன் ஒரு அற்புதமான வரலாறை சொல்கிறது. ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் மூசா அலைஹிஸ்ஸலாமையும் அல்லாஹ் அனுப்பி வைத்தான். அனுப்பி வைத்து ரப்புல் ஆலமீன் அதோ ஒரு சுவர் கீழே விழ மாதிரி இருக்குது, அந்த சுவரை போய் நிறுத்தி வையுங்கள் என்கிறார். அதோ ஒரு சுவர் விழப்போகிறது, நிறுத்தி வையுங்கள். யாரை? அவன் கலீம், அவனிடத்தில் அதிகமாக பேசும் வாய்ப்பு பெற்ற மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை, இன்னொரு பக்கம் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை. ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு பெரியவர்கள், ஆன்மீகத்தினுடைய உச்சம். மூசா நபி இடத்தில் அங்க போய் நீங்கள் படித்துக் கொள்ளுங்கள் என்று அனுப்புகிறான். அப்படிப்பட்ட ரெண்டு பேரையும் கூப்பிட்டு இதோ ஒரு சுவர் விழப்போகுது, அதை பிடிச்சி நிப்பாட்டுங்கிறான். எப்படி நிப்பாட்டணும்? அஸ்திவாரத்தை சரி செய்யணும், கீழே மண்ணை போடணும், கல்லை போடணும், அந்த கல்லையும் மண்ணையும் பலப்படுத்தும் வேலை செய்யணும். இதை செய்யறதுக்கு மூசா நபி ஊர் இல்லை, ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் ஊர் இல்லை, வேற ஊர்ல ஒரு கிராமத்துல போய் சரி செய்யுங்க. ரெண்டு பேரும் போனாங்க, சரி செய்தாங்க. மூசா நபி கேட்கிறாங்க, ஏன் பாபா இந்த வேலை நம்ம பார்க்கணும், இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு பண்ணணும், இந்த ஊர்ல நம்மளை கவனிக்கலையே, நமக்கு சோறு கூட கொடுக்க மாட்டேன்ட்டாங்களே. மூசா நபிக்கு ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அப்படி அல்ல விஷயம், இதை நம்ம செய்யறது அல்லாஹ்வுடைய உத்தரவு. செய்து முடிச்சாங்க. வரலாறு நீண்டது. அல்லாஹ் சொன்னான் பதில், அம்மல் ஜிதாரு வக்கான லி குலாமைனி யதீமைன். இந்த சுவர் பாப்பா அம்மாவை இழந்த அனாதை பிள்ளைகள் ரெண்டு பேருக்கு சொந்தம். ஒக்கான தஹத்தஹு கன்சுல் லஹுமா ஒக்கான அபூஹுமா சாலிஹா. இதற்கு கீழே அந்த தாயும் தந்தையும் நம்ம புள்ள அனாதையா இருக்கிறாங்களே, இவங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும் என்று பூமியை தோண்டி கீழே அவர்கள் இந்த பிள்ளைங்களுக்காக காசு பணத்தை வச்சு அதுக்கு மேல மூடி சுவரு கட்டி விட்டுட்டாங்க. பழைய காலத்துல எல்லாம் பேங்கு அது இதெல்லாம் கிடையாது, எல்லாம் புதையல்கள் தான். பூமிக்கு கீழே புதையல் வைத்து மேல ஒரு சுவரை கட்டி விட்டுட்டாங்க. அவங்க பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு செய்திருக்கிறாங்க. ஒக்கான அபூஹுமா சாலிஹா, அவங்க வாப்பா அம்மா நல்ல மனுஷங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க அத்தா அம்மாவும் நல்ல மனுஷங்க. அல்லாஹ் சொல்றான், அவங்க அத்தா அம்மா நல்ல மனுஷங்கும் போது அவங்க பிச்சனத்தை நான் காப்பாத்துறது என்னுடைய மிகப்பெரிய அருள் என்றான் அல்லாஹ். நீங்க நல்லா இருந்துட்டீங்கன்னா உன் சந்ததி கூட வீணாகாதுன்னு எழுதுறாங்க.
நான் எத்தனை பெரிய தவம் செய்திருக்க வேண்டும். நான் நல்ல மனுஷனா வாழ்றது, எனக்குள்ளே தீன் இருக்கணும், எனக்குள்ளே மார்க்க பக்தி இருக்கணும், எனக்குள்ளே தீமைகளை விட்டு தூரமாக்கு தன்மை இருக்கணும், அல்லாவும் ரசூலும் தடுத்ததில் வெறுப்பு இருந்து நான் ரொம்ப தூய நேர்மையான மனிதனா வாழ்ந்தால் என் பிள்ளையை வந்து நான் கவலைப்பட வேண்டியதில்லை, அல்லாவே வளர்ப்பது பொறுப்பு என்கிறார். ரெண்டு பேரும் அனாதை. ஒக்கான் அபூஹுமா சாலிஹா, அத்தா அம்மா நல்ல மனுஷங்க, வச்சுட்டு போயிட்டாங்க. அந்த சுவர் கீழே விழப்போகுது. இப்ப விழுந்துச்சுன்னா அந்த புதையல் வெளியே தெரிஞ்சிடும், யாராவது எடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த புதையலை யாரும் எடுத்துடக்கூடாது, இந்த பிள்ளைங்க வளர்ந்து வந்து எடுக்கணும். அப்ப என்ன பண்ணுங்க, அந்த சுவத்தை நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சரி பண்ணி வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் அந்த ஆயத்தை முடிக்கிறான். வக்கான் அபூஹுமா சாலிஹா பாராத ரப்புக்கு ஐயபுலகா சுத்த. அல்லாஹ் நாடுனா ரெண்டு பிள்ளைகளும் பருவம் அடைய வேண்டும், அது வரைக்கும் அந்த சுவரு விழுந்துடக்கூடாது. அப்ப நான் அந்த சுவரை அந்த பிள்ளைங்க இடிச்சு சொத்தை எடுத்துக்கிடுவாங்க என்று அல்லாஹ் சொல்லிட்டு ரஹ்மத்தம் மின் ரப்பிக், இது உன் ரப்பு செய்த அருளும் அன்பும் என்றான். ரஹ்மத்தம் மின் ரப்பிக், உன் ரப்பின் அன்பும் கருணையும். அநாத பிள்ளைங்க யார் ஆதரிக்கிறார்களோ இல்லையோ, உன் ரப்பு அன்பு வைத்திருக்கிறான், அந்த பிள்ளைகள் மீது அருள் வைத்திருக்கிறான். அவன் அருள்தான் ஒரு நபியை ஒரு வலியை அனுப்பி வைத்து சுவரை சரியாக்கி வைங்கன்னு அனுப்புறான். ஒரு நபியினுடைய வேலையாது, ஒரு வலியினுடைய வேலையாது? நபியினுடைய வேலை எத்தனையோ இருக்கிறது. ஆனால் ஒரு நபிக்கு கொடுத்த வேலை சுவரை தூக்கி நிறுத்துங்கள். ஏன்? அங்கே ரெண்டு பிள்ளைங்களுக்குள்ள சொத்து இருக்குது, யாராவது எடுத்துட்டு போயிடக்கூடாது, சுவர் விழுந்துடக்கூடாது. நான் அந்த பிள்ளைங்க மேல அன்பு வச்சிருக்கிறேன். ஏன் அன்பு வச்சேன்? அவங்க வாப்பா அம்மா நல்லவங்க. இன்னொரு பக்கம் அனாதைகள், அனாதைகளை யார் ஆதரித்தார்களோ அவங்களை கூட நான் கைவிட மாட்டேன். அப்ப நபியையும் வலியையும் அனாதைகளின் சொத்தை காப்பாற்ற சொன்னான் அல்லாஹ், அது என்னுடைய ரஹ்மத்து என்றான். அவர் ரஹ்மத்து ரொம்ப பெரியது, விசாலமானது. அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நாம் தேட வேண்டும். இந்த நாட்களில் அவன் கொடுக்க காத்திருக்கிறான், பாவிகளுக்கும் கொடுக்கிறான், எழுபது ஆண்டுகள் அவனை வணங்காதவர்களுக்கு கொடுத்தான். இதுல என்ன விளங்கணும்? அவனை நம்ம விளங்கிட்டோம்னா ஒரு வினாடி மறக்க மாட்டோம், ரப்ப விட்டும் விலக மாட்டோம், தூரமாக மாட்டோம். அவன் கொடுக்கும் அனைத்திலும் அவன் ரஹ்மத்து மாத்திரம்தான் மிஞ்சி இருக்கிறது. சபகத்து ரஹ்மத்தி கலபி, சொர்க்கத்துக்கு போன உடனே ஒரு வேடு எழுதப்பட்டிருக்குது. அந்த வேடு என்னன்னு சொன்னா, எனக்கு கோபமும் வரும், எனக்கு இரக்கமும் இருக்கிறது. அல்லாஹ் எழுதியிருக்கான், சொர்க்கத்திலே நுழைந்தவுடன் எனக்கு கோபமும் உண்டு இரக்கமும் உண்டு, ஆனால் என் கோபத்தை விட என் இரக்கமே முதன்மையானது.
என் கோபத்தை விட சபக்கத்து ரஹமத்தி கதபி, என் கோபத்தை விட என் இரக்கமே முந்தியது. உங்கள் மீது நான் கோபப்பட்டால் நீங்க தாங்க மாட்டீர்கள், காணாமலே போகி விடுவீர்கள். நான் கோபப்படுறது இல்லை, இறக்கப்பட்டு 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 என்னைக்காவது சரியாகுவாயா என்று நான் விட்டுக்கொண்டே இருப்பேன். ஏன்னா என் ரஹமத்தும் இரக்கமும் முந்தியது என்றான்.